ஒரு 69 விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோங்க. முதல்ல 69 விஷயம் என்னன்னு பார்க்கலாங்க. புரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு அந்த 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 வார்த்தை தெரிஞ்சாதான் ரிசர்ச்சே பண்ண முடியுங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளை சுத்த விடுவாங்க. இப்படி நம்மளை ஏமாற்றி வச்சிருக்காங்க. டிசிப்ளின் அப்படின்னா மேலே இருக்கவங்க சொன்னால் என்ன வேணால் கேட்கணும் அப்படின்னு தப்பாக புரிய வச்சிருக்காங்க. நான் கேட்க மாட்டேன். எனக்கு டிசிப்ளின்னா என்னன்னு தெரியும். சில பேர் பிறரோட வாழ்வாங்க, தனியாக வாழ தெரியாது. சில பேர் தனியாக வாழ்வாங்க, இன்னொருத்தரோட வாழ தெரியாது. கார் ஓட்டணும்னா அது தெரிஞ்சுக்கிட்டு தானே கார் ஓட்டுறோம். எதுவாக இருந்தாலும் தெரிஞ்சுக்கிட்டு தானே ஒன்று செய்கிறோம். உறவுகளில் மட்டும் எதுவுமே தெரிஞ்சுக்கிறது இல்லைங்க. நம்ம தப்பாக எடுத்துட்டு இருக்கோம். தர்மம்ங்கிறது நல்லவங்களா இருக்கிறதுங்கிறது கிடையாது. அவங்க ஞானியத்தான் தர்மம் படி வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அன்பு நண்பர்களே, எது நடந்தாலும் புரிஞ்சுக்கங்க, எது நடந்தாலும் மனதில் எந்த ஒரு எமோஷன் வரலன்னா ஞானி. அதனால நாம் இதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போறோங்க. அதுக்கு ஒரு 69 விஷயங்களை பற்றி பார்க்க போறோங்க. முதல்ல 69 விஷயம் என்னன்னு பார்க்கலாங்க. அந்த லிஸ்ட்டு சொல்றதுக்கே ஒரு மணி நேரம் ஆகும். நம்ம செல்போன் வாங்கும் பொழுது ஒரு யூசர் மேனுவல் கொடுக்குறாங்க. வாஷிங் மிஷின் வாங்கும்போது எப்படி ஆப்ரேட் பண்ணுறது கொடுக்குறாங்க. எந்த ஒரு பொருள் வாங்குங்க, யூசர் மேனுவல்னு கொடுப்பாங்க. அதில் வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு. புருஷன் வாங்கும்போது மட்டும் கொடுக்க மாட்டாங்க, பொண்டாட்டி வாங்கும்போது கொடுக்க மாட்டாங்க. கண்ணை கட்டி ஒரு காட்டில் விட்டுருவாங்க. அதை கற்றுக்கிறதுக்குள்ள செய்கூலி சேதாரமாயிரும். கற்றுக்கிட்டு மற்றவங்க சொல்லுவாங்க, டேய் வேண்டாண்டாமோ, கேட்க மாட்டாங்க. உலகத்திலேயே எல்லாரும் கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சு பண்ணுற ஒரே விஷயம் கல்யாணம். இப்போ கல்யாணம் பண்ணோம்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணோம்னா டீல் பண்ண முடியுங்க. கார் ஓட்டணும்னா அது தெரிஞ்சுக்கிட்டு தானே கார் ஓட்டுறோம். எதுவாக இருந்தாலும் தெரிஞ்சுக்கிட்டு தானே ஒன்று செய்கிறோம். உறவுகளில் மட்டும் எதுவுமே தெரிஞ்சுக்கிறது இல்லைங்க. ஒன்று அன்பு, இங்கிலீஷில் லவ். 2 பாசம், அஃபெக்ஷன். 3 காதல். இதுக்கும் இங்கிலீஷில் லவ் தான். தமிழில் தான் அன்பு காதல் ரெண்டு இருக்குது. இங்கிலீஷில் ரெண்டுக்குமே காதல் தான். எதுக்கு சொல்கிறேன்னா, அன்பை காதல் என்று ஏமாந்தவர்கள் பல பேர், காதலை அன்பு என்று ஏமாந்தவர்கள் பல பேர். அதனால் நம்ம டீட்டெயிலாக பார்ப்பாங்க. அக்கறை, கேரிங், நல்லது, பிடித்தது, மிருக குணம், இந்திர குணம், மனித குணம் 3 குணம் இருக்குங்க. மிருக குணம், இந்திர குணம், மனித குணம். முட்டாள், ஃபூல், புத்திசாலி, பிரில்லியன்ட். சுய அன்பு, செல்ஃப் கேர், செல்ஃபிஷ், சுயநலம். சுயநலம் என்பது வேறு, சுய அன்பு என்பது வேறு. பல பேர் தங்களுக்காக வாழ்றத செல்ஃபிஷ்னு தப்பா நினைச்சிட்டு வாழாம இருக்கீங்க. நமக்காக வாழ்றது வந்து சுய அன்பு. அடுத்தவங்களுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் சுயநலம். அதை பற்றியெல்லாம் பார்க்க போறோம். மரியாதை, பாராட்டு, அப்ரிசியேஷன், மரியாதை, ரெஸ்பெக்ட், சுதந்திரம், ஃப்ரீடம். பல பேர்த்துக்கு ஃப்ரீடம் இல்லை, அதான் வியாதி. ஃப்ரீடம் இல்லாத வரைக்கும் உங்கள் நோயெல்லாம் குணமாகாது, நிம்மதியெல்லாம் கிடைக்காது. அகந்தை, ஈகோ சொல்கிறாங்க இல்லைங்களா, அவருக்கு ஈகோங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ஈகோன்னு என்னன்னு தெரியாது. எதிர்பார்ப்பு, எக்ஸ்பெக்டேஷன், மனிதாபிமானம், ஹியூமானிட்டி, கிளி புத்தி, சொல் புத்தி, சுய புத்தி, சுய சொல் புத்தி அப்படின்னு நிறைய புத்தி இருக்குங்க. அதை பற்றியெல்லாம் பார்க்க போகிறோம். கவனித்தல், ரிசீவ் பண்ணுறது, ஆர்கியூமெண்ட், வாதம் பண்ணுறது, டிஸ்கஷன், உரையாடுறது, விவாதம், விதண்டாவாதம், அதை பற்றியெல்லாம் பார்க்க போகிறோம். நன்றி, நன்றிங்கிறது ஒரு உணர்வு, கிராட்டிடியூட். உருவக்கேலி, அடுத்தவங்களை வந்து பாடி ஷேமிங் பண்ணுறது. நீதி, லா, சட்டம், லா. நீதி வேற, லா வேற, சட்டம் வேற, நீதி வேற, தர்மம் வேற, நியாயம் வேற. இந்த வகுப்புலேயே ரொம்ப முக்கியமான வகுப்பு அதுதான். நமக்கெல்லாம் ஒன்று தெரியலைங்க. இந்த பெரிய பெரிய ராஜாக்கள், பெரிய பெரிய குருநாதரை பற்றி பேசும்போது அவர் தர்மத்தின்படி வாழ்ந்தார்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த தர்மத்தை பற்றி இன்னைக்கு பார்க்க போறாங்க. நம்ம தப்பா எடுத்துட்டு இருக்கோம். தர்மம்ங்கிறது நல்லவங்களா இருக்கிறதுங்கிறது கிடையாது. அவங்க ஞானியத்தான் தர்மம் படி வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஞானி அவருக்கு பேர் தான் தர்மப்படி வாழ்பவர். சட்டம் வேறங்க, நீதி வேறங்க, நியாயம் வேறங்க, தர்மம் வேற. இதுக்கு நம்ம விளக்கம் பார்க்க போறோம். அனுமதி, எப்படி பர்மிஷன் வாங்குறது?
கட்டளை, உத்தரவு. எங்க கட்டளை கொடுக்கணும், எங்க பர்மிஷன் கேட்கணும். கர்மா, எல்லாரும் சொல்லுவாங்க கர்மா கர்மான்னு. கர்மா, ஏற்றுக்கொள்ளுதல், அக்செப்டன்ஸ். பாத்திரம், பாத்திரம்னா சட்டி இல்லைங்க, கேரக்டர். தமிழ்ல கேரக்டர். அப்புறம் ஆட்டிடியூட், அணுகுமுறை. பாருங்க, அணுகுமுறைங்கிறது வேற, பாத்திரங்கிறது வேற. Character and attitude is different. நச்சு மனிதர்கள். இந்த நச்சு மனிதர்கள் ஒரு பேர் இருக்குதுங்க, Narcissist personality disorder. Narcissist personality disorder அப்படிங்கிறது நச்சு குணத்துக்கு ஒரு பேர். அந்த பேரை போட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. எங்கள் வீட்டுக்காரு நார்சிஸ்ட்டுங்க, எங்கள் ஒய்ஃப் நார்சிஸ்ட்டுங்க, என் பொண்ணு என்ன கஷ்டப்படுத்துதுங்க பேசிகிட்டு இருப்பாங்க. புரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு அந்த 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 வார்த்தை தெரிஞ்சாதான் ரிசர்ச்சே பண்ண முடியுங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை சுத்த விடுவாங்க, நம்மளை தான் கஷ்டப்படுத்துவாங்க. நமக்கு எப்படி தெரியுமா தோணும், நம்ம தான் சரியில்லைங்கிற மாதிரி தோணும். அதுதான் பியூட்டி. நான் சொன்னதுக்கப்புறம் யார் அந்த பிளாக் ஷிப் அப்படின்னு புரிஞ்சுக்கும். அடா சண்டாளா, உங்க கூடயே இத்தனை வருஷமா இருந்தேன் அப்படின்னு தோணும். தேவதையா சூன்ய கிழவியா ஒரு concept. Empath, sigma empath, alpha empath, இம்சை மனிதர்கள், புரிதல், மனித உரிமை, ஹியூமன் ரைட்ஸ், வேல்யூ, மதிப்புங்க. வேல்யூனா இந்த செல்போன் எத்தனை ரூபாய் அது இல்லை, நமக்கு அடுத்தவங்க வேல்யூ கொடுக்கணும், மதிப்பு கொடுக்கணும். மதிப்பு வேற, மரியாதை வேற. அதெல்லாம் பார்க்க போறாங்க. தனித்துவம், ஸ்பெஷல், பெருமை, ப்ரைடு, நேர்மை, ஹானஸ்ட், பிறருடன் வாழும் கலை. மற்றவங்களோட எப்படி வாழ்றதுன்னு கற்றுக்கணும் தனி. இன்னொன்று தனியாக வாழ்றது எப்படின்னு இன்னொன்று இருக்குது. சில பேர் பிறரோட வாழ்வாங்க, தனியாக வாழ தெரியாது. சில பேர் தனியாக வாழ்வாங்க, இன்னொருத்தரோட வாழ தெரியாது. பிறரோட வாழும் பொழுது வேற ரூல்ஸ், தனியாக வாழும்போது வேற ரூல்ஸ். பாவம் அப்படின்னா என்ன? சின், புண்ணியம், நேரம் காலம் சொல்றாங்களா அப்படின்னா என்ன? நாகரீகம், சிவிலைசேஷன், பணிவு, உண்மை, ட்ரூ, அருள், கிரேஸ், பண்பு, ஆட்ரிபியூட், உறுதி, ஸ்ட்ராங், கருணை, மெர்சி. ஒரு ஸ்கூல்ல வாத்தியார் கேட்குறாரு, மெர்சி அப்படின்னா கருணை. வாத்தியார் ஸ்டூடெண்ட் கிட்ட கேட்குறாரு, மெர்சிக்கு ஆப்போசிட் என்னடான்னு. ஒரு பையன் ரொனால்டோ அப்படின்னு கத்துறான். சில பேர்த்துக்கு மட்டும்தான் புரியும். பண்பு, உறுதி, கருணை, அறிவு, நாலேஜ், நம்பிக்கை, ஒழுக்கம், டிசிப்ளின். இந்த டிசிப்ளின் அப்படிங்கிற வார்த்தையை எல்லாரும் தப்பாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது நிறைய பேச போகிறேன். அவர் டிசிப்ளினாக இருக்காருன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? யாருக்குமே தெரியலிங்க. டிசிப்ளின் என்ன தெரியுமா சொல்கிறாங்க? மேலதிகாரி சொல்கிற அப்படியே செஞ்சால் டிசிப்ளின் ஆமாம். அது அப்படி இல்லை, அடிமைத்தனம்னு பேர். டிசிப்ளினாக இருப்பாங்க, அவர் என்ன சொன்னாலும் கேட்கணுமாமா? அப்படி கிடையாதுங்க. தப்பாக சொன்னால் கேட்டால் டிசிப்ளின் கிடையாதுங்க. இப்போ நம்மளை ஏமாற்றி வச்சுருக்காங்க. டிசிப்ளின் அப்படின்னா மேலே இருக்கவங்க சொன்னால் என்ன வேணால் கேட்கணும் அப்படின்னு தப்பாக புரிய வச்சுருக்காங்க. நான் கேட்க மாட்டேன். எனக்கு டிசிப்ளின்னா என்னன்னு தெரியும். காதல் குண்டு, லவ் பாம் அப்படின்னு சப்ஜெக்ட் இருக்கு. வர்ணனை, கமாண்டட்ரி, எல்லை, பவுண்ட்ரி. நம்மளாம் யாருக்குமே பவுண்டரி செட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதான் அடிச்சிடுறாங்க உள்ள வந்து. நிறுத்தணும், நோ ஸ்டாப், நிறுத்தணும். நிறுத்துறதே இல்லை. யோசிச்சுட்டே இருப்போம், என்ன சொல்லலாம், நோ சொல்லலாமா, பிடிக்கல, அதுக்குள்ள அடிச்சிருவாங்கன்னு. நோ அப்படின்னு சொல்லி பழகணும், சாரின்னு சொல்லி பழகணும். அதை யோசிக்கிறீங்கல்ல, அப்பதான் அடிக்கிறாங்க உங்களை. விதிமுறை, பொது உணர்வு, காமன் சென்ஸ், பொது அறிவு, ஜெனரல் நாலேஜ், சமுதாயம், சொசைட்டி. சொசைட்டியை வன்மையாக கண்டிக்கிறேன். ஓப்பனாக சொல்கிறேங்க, சொசைட்டிங்கிற பேரில் நிறைய தப்பு நடக்குதுங்க. கேட்டால் சொசைட்டிங்கிறாங்க, நான் ஒத்துக்கவே மாட்டேங்கிறேங்க. சொசைட்டிக்காக வாழுங்கிறாங்க. நாம எங்கே சொசைட்டிக்காக கஷ்டப்படணும்? சொசைட்டிங்கிறது நல்ல விதமாக இருந்தால் நான் இருக்கிறேன். அது தப்பாக ரூல்ஸ் வச்சுருக்குது, ஏன் கேட்கணும்? அதை பற்றிலாம் பார்க்க போகிறோங்க. தனிப்பட்ட பர்சனல், நடத்தை மேனர்ஸ், நம்பிக்கை ட்ரஸ்ட், ஞானம் விஷ்டம், முழுமையான அர்ப்பணிப்பு, மனப்பூர்வமான சரணாகதி, பாரபட்சம் பார்ஷியாலிட்டி, அவரவர் நிலையில் அவரவர் சரியே, feelings, தனிமை பிரைவசி, துணிவு பிரேவ், கம்ப்ளீட் ரேடிக்கல் அக்செப்டன்ஸ் முழுமையாக ஏற்றுக்கொள்ளுதல். பாருங்க, 69 உணர்வுகள்ங்க. இந்த 69 உணர்வுகளை நான் பல வருஷமாக லிஸ்ட் போட்டிருக்கேங்க. ஃபைனலாக வந்திருக்குது. இதுக்கான அர்த்தம் நமக்கு புரிஞ்சுதுன்னா நம்மால் இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ முடியும். ஞானிகளுக்கு இதுக்கான அர்த்தம் தெரியும்.